அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். எல்லோருக்கும் வணக்கம். இது எனது யூடியூப் சேனலான எல்லாம் செயல் கூடும் வள்ளலார். நான் வள்ளலார் முத்து பேசுகிறேன். இன்றைய பதிவில் நாம் அருட்பெரும் ஜோதி அகவல் வரிகள் அறுநூற்றி எழுபத்தி ஏழிலிருந்து அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு வரை மொத்தம் ஆறு வரிகளுக்கான விளக்கமாக இருக்கப் போகிறது. முதலில் வரிகளை படிக்கிறேன், பின்பு விளக்கத்தை பார்ப்போம். அடியினுள் அடியும் அடியிடை அடியும் அடியுற அமைத்த அருட்பெரும் ஜோதி. நடுவினுள் நடுவும் நடுவதில் நடுவும் அடர் உற அமைத்த அருட்பெரும் ஜோதி. முடியினின் முடியும் முடியினுள் முடியும் அடர்தர அமைத்த அருட்பெரும் ஜோதி. இதுதான் இந்த ஆறு வரிகள். சரி, முதல் இரண்டு வரிகள் என்ன சொல்கிறாங்க? அடியினுள் அடியும் அடியிடை அடியும் அடியுற அமைத்த அருட்பெரும் ஜோதி. அதாவது இங்கே வந்து என்ன சொல்கிறாங்க? அடி நடு முடி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இறைவனுடைய அடி, இறைவனுடைய நடு, இறைவனுடைய முடி. இது நம்ம ஏற்கனவே பார்த்துருக்குறோம். அது என்னன்னு இப்போ விளக்கத்தை பார்ப்போம். அதாவது இதில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இறைவனுடைய அடி நடு முடி, அதாவது இந்த இறைவனை அடைவதற்கான இந்த அனுபவ நிலைகள், அதுதான் வந்து அடி நடு முடி. இது எப்படி இது அனுபவ நிலைகள்னு சொல்கிறேன் அப்படின்னா, அகவலில் இதுக்கு முன்னாடி இரநூத்தி அறுபத்தி ஒன்று இரநூத்தி அறுபத்தி ரெண்டு அந்த வரிகளில் என்ன பார்த்தோம்னா, முதல்ல அந்த வரியை படிக்கிறேன். படி முடி கடந்தனை பார் இது பார் என அடிமுடி காட்டிய அருட்பெரும் ஜோதி. அதுக்கு என்ன விளக்கம் பார்த்தோம்னா, ஆரம்பமான, அதாவது முதல் நிலையில் தொடக்கமான தொடக்க நிலையான எட்டு இரண்டில், அதாவது ஜீவனாகிய உயிர், இறைவனாகிய அந்த பரம், இவற்றை முழுமையாக அறிந்து கொண்டு, இதுதான் தொடக்க நிலை. அதற்கு அப்புறமாக பூதநிலை அனுபவமாக பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன், மகேஸ்வரன், சதாசிவம், விந்து ஆகிய இந்த ஆறு நிலை பூதநிலை அனுபவங்களை பெற்று, அதற்கு அடுத்த ஒரு ஏழு நிலை ஆன்ம அனுபவ நிலை என்று சொல்லக்கூடிய நாதம், பரவிந்து, பரநாதம், திக்ராந்தம், அதிக்ராந்தம், துவாதசாந்தம், சுத்த சிவம், அதீதம் ஆகிய படிகளை கடந்து ஆகிய படிகளை நீ கடந்து விட்டாய். இப்போது பார் நீ என உன்னுடைய அடிமுடி அனைத்தையும் காட்டிய அருட்பெரும் ஜோதி ஆண்டவரே அப்படின்னு தான் அங்கே விளக்கத்தை பார்த்தோம். அதாவது இந்த படிநிலைகள் எல்லாம் கடந்து வரும்போது தான் நம்மளுக்கு என்ன பண்ணுறாரு அந்த இறைவன் வந்து பார் அப்படின்னு சொல்லி அவருடைய அடி நடுமுடியை காட்டுறாராமா. அதாவது இது எப்படி நடக்குது அப்படின்னா, அந்த தவம், அதாவது சிற்சபையில் நம்ம செய்யக்கூடிய அந்த தவம் தான் ஆரம்ப நிலை. அதாவது அந்த தவத்தின் முடிவான அனுபவமான பொறி புலன்கள் அடங்கிய அந்த காற்றறியாத தீபம் போல் இருக்கக்கூடிய அந்த நிலையில், அதைத்தான் பரநாத அனுபவம்ன்றாங்க. அந்த பரநாத அனுபவத்தில் முதலில் தோன்றுவது பெருஞ்சோதி. இதுதான் அடி என்று சொல்லக்கூடிய ஆரம்ப நிலை பெருஞ்சோதி. அந்த பெரும் ஜோதியின் நடுவே பொன்னொளி தோன்றும். அந்த பொன்னொளி தோன்றுவது இதைத்தான் வந்து என்ன சொல்கிறது, பொற்சபை அப்படின்றாங்க. அந்த பொன்னொழியின் நடுவே செவ்வொளி தோன்றும். இந்த செவ்வொளியை தான் இறைவன் சொல்கிறாங்க. இதை தான் முடி, அதாவது இதைத்தான் ஞான சபை அனுபவம் அப்படின்னு சொல்லி நம்ம அங்கே பார்த்தோம். இப்போ அதே அந்த தெளிவை வச்சுக்கிட்டு நம்ம இந்த ஆறு வரிகளுக்கு விளக்கம் பார்க்கும்போது சிறப்பாக இருக்கும். பாருங்களேன், இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, அடியினுள் அடியும் அடியிடை அடியும் அடியுற அமைத்த அருட்பெரும் ஜோதி. அதாவது நம்ம அங்கே என்ன பார்த்தோம், அடி அப்படின்றது வந்து அந்த பெரு பரநாத அனுபவத்தில் தோன்றக்கூடிய ஆரம்ப நிலை அனுபவமான பெரும் ஜோதி, அதைத்தான் நம்ம அடி அப்படின்னு பார்த்தோம். அதாவது இறைவனின் திருவடியாகிய இரு கண்களுக்கு உள்ளே ஆரம்ப நிலையையும் அந்த ஆரம்ப நிலையில் இறைவனின் திருவடியும் விளங்க திருவடி அடையுமாறு அமைத்த அருட்பெரும் ஜோதி. அதாவது அந்த சிற்சபையிலே பரநாத நிலையின் ஆரம்ப நிலையாக தோன்றும் பேரொளியே இறைவனின் திருவடி. அந்த திருவடியை அடையுமாறு வகுத்த அருட்பெரும் ஜோதி. இதுதான் இந்த ரெண்டு வரிகளுக்கு விளக்கம். சரி, அடுத்த ரெண்டு வரிகள், நடுவினுள் நடுவும் நடு அதில் நடுவும் அடர் உற அமைத்த அருட்பெரும் ஜோதி.
அதாவது ஒரு மகாதேவ மாலை பாட்டில் எப்படி சொல்கிறாங்கன்னா, தீவினை நல்வினை எனும் வன்கயிற்றால் பாரபட்சமின்றி நடுநோக்குடன் ஆட்டி வைக்கும் நடுவே இறைவனாகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த வரிகளை படித்து காமிக்கிறேன், முழுவதுமாக படிக்கிறேன். அது என்ன சொல்கிறாங்கன்னா, தீவினை நல்வினை எனும் வன்கயிற்றால் இந்த ஜீவர்களை ஆட்டுகின்ற தேவே, நாயேன் ஏவினை நேர் கண்மடவார் மையற்பேயால் இடருழந்தும் சலிப்பின்றி என்னே பின்னும் நாவினை என் பால் வருத்தி கிரண்டுகின்ற நாய்க்கும் நகை தோன்ற நின்று நயக்கின்றேன் நான் ஆவினை விட்டு எருத்து கறந்து இடுவான் செல்லும் அறிவிலிக்கும் அறிவிலியேன் ஆனவாரே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது அவருடைய நிலை ரொம்பவும் தாழ்த்தி சொல்கிறாங்க, அறிவிலின்னே சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, தீவினை நல்வினை எனும் வன்கயிற்றால் இந்த ஜீவர்களை ஆட்டுகின்ற தேவே அப்படின்றாங்க. சரி, அடுத்து விருப்பு வெறுப்பு இல்லாமல் எல்லா உயிர்களையும் பொதுவாக பார்க்கும் நடுநோக்குடையோரின் ந நடுநோக்குடையோரிடம் இறைவன் குடிகொண்டிருக்கின்றான் அப்படின்றாங்க. இதுக்கு வந்து உரைநடையில் தெளிவாக என்ன சொல்கிறாங்க, அதை படிக்கிற பாருங்க. உரைநடையில் என்ன சொல்கிறாங்க பாருங்களேன். சாதனங்கள் ஒன்றும் வேண்டாம், ஏதாவது ஓர் சாதனம் சொல்ல கேட்டு அதன்படி நடந்தால் ஒரு சிறு ஒளி உண்டாம். அதை கண்டு பல்லிழித்து இருமாந்து கெட நேரிடும். ஆதலால் காலம் தாழ்த்தாது எல்லா உயிரையும் தன்னுயிரைப் போல் பார்க்கும் உணர்வை வருவித்து கொள்ளுதல் வேண்டும். இதுவே சாதனம். இந்த குணம் வந்தவன் எவனோ அவன்தான் இறைவனை இறைவனை இறந்தவரை எழுப்புகின்றவன், அவனே ஆண்டவனும் ஆவான். தெளிவாக அங்கே பதிவு பண்ணுறாங்க. எல்லா உயிரையும் தன் உயிர் போல் அந்த நினைக்கக்கூடிய அந்த பாவனையை நம்ம வச்சுக்கிறணும், அதிலேயே தான் நம்ம இருக்கணும். அப்படி இருக்கிறவன் தான் இறைவனும் ஆவான்னே சொல்கிறாங்க. அதுவும் இல்லாமல் இன்னொரு இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு அகவல் வரி பார்த்தோம். பொது உணர் உணரும் போதலால் பிரித்தே அது எனில் தோன்றா அருட்பெரும் ஜோதி. ஸோ இதைத்தான் வந்து இந்த மாதிரி ஒரு நிலை நம்ம இருக்குது பார்த்தீங்களா. அந்த பொது உணர்வு, எல்லா உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிக்கின்ற அந்த நிலை, இந்த நிலைப்பாடத்தான் அவர் என்ன சொல்கிறாங்க, நடுவினுள் நடு அப்படின்றாங்க.
அப்போ போன வரியில் வந்து என்ன சொன்னாங்க? அந்த சிற்சபை என்று சொல்லக்கூடிய அடி, அந்த பெருஞ்சோதி அனுபவத்தை சொன்னாங்க. இந்த வரியில் என்ன சொல்கிறாங்க? அதுக்கப்புறம் அந்த பெருஞ்சோதியின் நடுவில் தோன்றக்கூடிய அந்த பொன்னொழி அனுபவம், இதை வந்து என்ன சொல்கிறாங்க? நடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ எல்லோரையும் பொது நோக்கில் காணும் நடுநோக்குடையார் நடுவில் விளங்கும் இறைத்தன்மையானது பொற்சபையிலே பொன்னொழியாகத் தோன்றி நெருங்கினோர் அடையும்படி அமைத்த அருட்பெரும் ஜோதி. சரி, இறைவன் பொது என்பதற்கு ஆதாரமாக ஒரு அருட்பா பாடல். கல்லார்க்கும் கற்றவர்க்கும் களிப்பருளும் களிப்பே, காணார்க்கும் கண்டவர்க்கும் கண்ணளிக்கும் கண்ணே, வல்லார்க்கும் மாட்டார்க்கும் மதி கொடுக்கும் மதியே, வல்லார்க்கும் மாட்டார்க்கும் வரமளிக்கும் வரமே, மதியார்க்கும் மதிப்பவர்க்கும் மதி கொடுக்கும் மதியே, நல்லார்க்கும் பொல்லார்க்கும் நடுநின்ற நடுவே, நரர்களுக்கும் சுரர்களுக்கும் நலம் கொடுக்கும் நலமே, எல்லார்க்கும் பொதுவில் நடமிடுகின்ற சிவமே என் அரசே யான் புகழும் இசையும் அணிந்தருளே அப்படின்னு சொல்லி தெளிவாக சொல்கிறாங்க. சரி, இப்போ அடுத்த ரெண்டு வரிகள், முடியினின் முடியும் முடியினுள் முடியும் அடர்தர அமைத்த அருட்பெரும் ஜோதி. அதாவது எந்த ஒன்றுக்குமே அந்த புறத்தை முடிவுன்னு ஒன்று இருக்கும். அந்த முடிவுன்னு ஒன்று இல்லாமல் இருக்குது அப்படின்னா அது வந்து அந்த இறை தான், இறை அனுபவம் தான். அந்த இறை, அந்த பரம்பொருள் தான் முடிவே இல்லாமல் இருக்க முடியும். அதை தவிர வேறு ஒன்று இருக்க முடியாது. இப்போ முடிவு ஒன்று இருக்கணும். முடிவு இல்லாமல் ஒன்று இருக்குது அப்படின்னா அது பரம்பொருள் தான் முடிவு இல்லாமல் இருக்குது. அது ஒன்று தான் அப்படி இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதைத்தான் வந்து முடியினின் முடியும் அப்படின்றாங்க. அப்புறம் முடியுனுள் முடியும் அப்படின்றதுக்கு என்ன விளக்கம் அப்படின்னா, போன ரெண்டு நாலு வரிகளில் என்ன சொன்னோம்? முதல் ரெண்டு வரிகளில் அடியாகிய சிற்சபையை சொன்னோம். அடுத்த ரெண்டு வரிகளில் அந்த நடுவாகிய பொற்சபையை சொன்னோம். இங்கே வந்து அந்த ரெண்டு அனுபவ நிலைகளுக்கும் நடுவில் தான் அந்த உள்ளொளியாகிய உள்ளொளியாக அந்த செவ்வொளி தோன்றுகின்றது. இந்த அனுபவத்தை தான் வந்து அவர் வந்து முடியுனுள் முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது இதுக்கு சிறப்பாக வள்ளல் பெருமான் ஒரு வரியில் என்ன வரியில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த முடிந்த இந்த முடிவான அந்த அனுபவ நிலை இருக்குது பார்த்தீங்களா? இந்த அனுபவ நிலை எப்படி சொல்கிறாங்கன்னா, சிற்றம்பலத்தில் தொடங்கி அந்த உள்ள அந்த நடம், இறைவனின் அந்த திருநடத்தை கண்டு அதை காண்பது தான் முடிவான நிலை அப்படின்றத இந்த பாடலில் சொல்கிறாங்க.
பண்ணிய பூஜை நிறைந்தது சிற்றம்பல நடம் கண்டு எண்ணிய எண்ணம் பலித்தன மெய்யின்பம் மெய்தியதோர் தன்னியலார் அமுது உண்டனன் கண்டனன் சாமியை நான் நன்னிய புண்ணியம் என் உரைக்கேன் இந்த நானிலத்தே அப்படின்னு தெளிவாகவே சொல்கிறாங்க. அதாவது அந்த சிற்சபையில் அந்த தொடக்கமாக அந்த தவம் செய்து அந்த மூன்று விதமான அடி என்று சொல்லக்கூடிய சிற்சபை அனுபவம் அனுபவமாகிய பேரொளியையும், அதற்கு உள்ளாக அந்த நடு என்று சொல்லக்கூடிய பொன்னொழி அனுபவத்தையும், அந்த பொன்னொழிக்கு உள்ளாக நடுவாக அந்த செவ்வொளி அனுபவத்தையும், அதுதான் ஞானசபை அனுபவம்னு சொல்லி சொல்கிறாங்க. அதையும் பெறணுன்றாங்க. அதான் அந்த போன இந்த இப்போ நான் படித்த அந்த பாடல் வரிகள்லையும் தெளிவாக சொல்கிறாங்க. அதான் என்ன சொல்கிறாங்க, பண்ணிய பூஜை நிறைந்தது சிற்றம்பல நடம் கண்டு எண்ணிய எண்ணம் பலித்தன மெல்லி மெய்யின்ப மெய்தியதோர் தன்னியலார் அமுது உண்டனன் கண்டனன் சாமியை அப்படின்னே சொல்கிறாங்க. அப்போ அந்த நம்ம அந்த சிற்சபையில் தவம் செய்து அந்த மூன்று விதமான அனுபவ நிலைகளையும் நம்ம பெறணும். அடி, நடு, முடி. அதாவது சிற்சபை, பொற்சபை, ஞான சபை. அது எப்படி சொல்கிறாங்க? முதல்ல தோன்றுவது பேரொளி, அந்த பேரொளிக்குள்ள பொன்னொளி, அந்த பொன்னொழிக்கு நடுவே அந்த செவ்வொளி, அதுதான் இறைவன். அந்த இறை அனுபவத்தை தான் நம்மளும் முயற்சி செய்து அந்த நிலைக்கு நம்மளும் போகணும். இதுவரை நான் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் நாம் நாளை சந்திப்போம். இதுவரை பொறுமை காத்து எனது வீடியோவை பார்த்த உங்களுக்கு கோடான கோடி நமஸ்காரங்களும் நன்றிகளும். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.